வறுமையில் வாழ்ந்த குடும்பத்திற்கு மாவட்ட எஸ்பி அறிவுறுத்தலின்படி விருத்தாச்சலம் காவல்துறையினர் ஒரு மாதத்திற்கான உணவுப் பொருட்களை வழங்கினர். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வ உ சி தெருவில் வசித்து வரும் கொளஞ்சிநாதன், இவருடைய மகள் சத்யா. சத்யாவின் கணவர் ராஜதுரை கடந்த ஆறு மாதத்திற்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் தந்தை குழந்தைகளுடன் வசித்து வந்தார். கொளஞ்சிநாதனுக்கு நான்கு மகள்கள். மிகவும் வறுமையில் வாழ்ந்து வந்தார் இவர். கொரோனா தொற்று அதிகரித்துள்ள நிலையில் தமிழக அரசு முழு ஊரடங்கு அறிவித்ததை தொடர்ந்து மேலும் கொளஞ்சியின் குடும்பம் வறுமையில் வாழ்ந்து வந்தது. சில தினங்களுக்கு முன்பு சத்யாவின் மகன் காய்ச்சலால் ஏற்பட்ட உடல்நிலை சரியில்லாமல் வடலூர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேற்படி கடலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீ அபினவ் அவர்களுக்கு தொலைபேசி மூலம் தனது குடும்பம் மிகவும் வறுமையில் பசியின் தாண்டவத்தில் மிக மோசமான நிலையில் வாழ்ந்து வருவதாகவும் தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் மாவட்ட எஸ்பி அவர்களுக்கு சத்யா கோரிக்கை வைத்துள்ளார். அதன் அடிப்படையில் விருத்தாச்சலம் காவல் ஆய்வாளர் விஜயரங்கன், உதவி ஆய்வாளர் ஜம்புலிங்கம், கணேசன், போக்குவரத்து உதவி ஆய்வாளர் முருகன் ஆகியோர் ஒரு மூட்டை அரிசி, காய்கறி, மளிகை பொருட்கள் அடங்கிய ஒரு மாதத்திற்கான உணவுப் பொருட்களை கொளஞ்சிநாதனின் குடும்பத்திற்கு வழங்கினர். இதனை பெற்றுக்கொண்ட கொளஞ்சிநாதன் காவல்துறைக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
ஐயா இங்க பாருங்க,
அங்க பாருங்க, கொஞ்சம் அங்க பாருங்க, விட்டு போய் பாருங்க, வாங்கி வச்சுட்டு கொடு. இப்படி நில்லு.
இங்க பாருங்க பாருங்க.
நன்றி.